சுமந்திரனுடைய பலமாக நான் பார்க்கவில்லை. நான் அந்த அவ்வாறான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பலவீனமாகத்தான் பார்க்கின்றேன். அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். சுமந்திரன் அவ்வாறு அல்ல. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அவர்கள் அக்கௌண்டபிலிட்டி, வகை கூறுவது மக்களுக்குரியதாக இருக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் ஒரு பலமுடையவர்களாக துணிந்து நின்றார்கள் என்று சொன்னால் சுமந்திரன் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் பல அவர்களும் பல பலவீனமானவர்கள் தான். அவர்களும் பல பிரச்சனைக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தங்களுடைய பொட்டுக்கேடுகள் எல்லாம் மக்களிடம் கொண்டு வந்து விட வேண்டும் பயத்தில் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் எல்லாரும். அப்ப அதன் காரணமாகத்தான் அவர்கள் எதிர்பேச்சு பேசாம இருக்கின்றார்கள். உண்மையில் கட்சி கட்டுப்பாடு அல்ல, அவர் தங்கள் முதுகில உள்ள புண்களை மறைப்பதற்காகத்தான் அவ்வாறு இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக முதுகில் புண்ணுள்ள புண் இல்லாதவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து மக்களுக்கு தான் வகை கூற வேண்டும் ஒழிய மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவருக்கு பயந்து கொண்டிருக்க கூடாது. அது மக்களை பிழையான வழிக்கு தொடர்ந்து செல்வதற்கும், தொடர்ந்து அவ்வாறு இவர்கள் இருக்கின்ற பொழுது பிழையான நபர்களுக்கு பின்னால் மக்கள் செல்வதற்கும் ஒரு வாய்ப்பை அவர்களே ஏற்படுத்தி கொடுப்பதாக தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இந்த அனுராவுடைய சந்திப்பு என்பது மற்ற இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே இப்பொழுது அனுரா இவருடைய பேச்சை கேட்பதா அல்ல தன்னுடைய கட்சியில் தெரிவு செய்யவருடைய பேச்சை கேட்பதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக என்னை பொறுத்தமட்டை அவர்களுடைய கட்சியில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிச்சயமாக தமிழ் தரப்புடன் தான் அவர் பேச வேண்டும். அவருடைய கட்சியில் உள்ளவர்களுடன் அல்ல. ஆனால் அவருக்கு அவ்வாறான ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் என்னை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள், என்னுடைய கட்சிக்கு மக்கள் கூட வாக்கு போட்டிருக்கிறார்கள். அப்ப மக்களுடைய பிரச்சனையை எனக்கு நான் அணுகுவேன், உங்களுடைய தேவை என்று தேவையான பொழுது நான் பெற்றுக்கொள்வேன், கேட்கிறேன் என்று சொல்லி கூட அவர் செய்யலாம். இன்றைக்கு வெளிநாட்டுக்கும் அதான் சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு இந்தியாவுக்கும் அனுராகத்தான் சொல்லுகிறார், மக்கள் எங்களோடு நிற்கின்றார்கள், அவர்கள் பிரச்சனைக்கு நாங்கள் தீர்ப்போம். அது நியாயமான கருத்தாக வெளிநாடு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குத்தான். அதுக்கு வாய்ப்பு அவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தியவர்கள் யார்? இவர்கள் தான். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் தான் இந்த நிலையை ஏற்படுத்தினார்கள். அப்போ நாங்கள் எல்லாவற்றையும் பிழையாக செய்து போட்டு அவர்கள் மீது குறை சொல்வதில் எந்த அர்த்தம் இல்லை தானே. நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தை என்பது அவர்கள் தங்களுக்கான, குறிப்பாக வெளியில் நிற்கிற சுமந்திரன் போன்றவருக்கான ஒரு அங்கீகாரத்துக்கான சந்திப்பை ஒழிய இதனால மக்களுக்கோ அல்லது யாருக்கோ எதுவும் நன்மை ஏற்பட போவது இல்லை.